கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வைத்தியசாலையில் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மூன்றரை வயது நிரம்பிய சிறுவனின் சிறுநீரகம் திருடப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கோரி நேற்றைய தினம் பதினோராம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு முன்பாக மௌன போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. சிறுவனின் உறவுகள் மற்றும் அப்பகுதி பெற்றோர்கள் நேற்று காலை நீதிமன்றம் செயற்பாடுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அளுத்கடை நீதிமன்றத்திற்கு முன்பாக பாதகைகளை ஏந்தி அனுமதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொழும்பு பிரதேசத்தினைச் சேர்ந்த சிறுவனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட சிறுநீரக நோய் காரணமாக வைத்தியரிடம் அவரை பெற்றோர்கள் கொண்டு சென்றுள்ளனர். வைத்திய பரிசோதனையில் மேற்கொண்ட வைத்தியர் குறித்த சிறுவனுக்கு இடதுபுற சிறுநீரகம் பழுதடைந்துள்ளதாகவும் சிகிச்சை செய்வதற்கு காத்திருப்பு பட்டியலில் உள்வாங்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். பின்னர் குறித்த சிறுவனுக்கு உடனடியாக சிகிச்சை செய்ய ஏற்பாடுகள் வைத்தியசாலையினால் முன்னெடுக்கப்பட்டு அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த சிகிச்சையின் பின்னர் இயந்திரத்தின் உதவியுடன் சிறுவன் வைத்தியசாலையில் இருந்தபோது திடீரென சிறுவனின் உடல் பருமன் அதிகரிக்க ஆரம்பித்தன. இதனை அவதானித்த வைத்தியர்கள் உடனடியாக சிறுவனை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்திய போது சிறுவனின் இரண்டு சிறுநீரகங்களும் அகற்றப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சிறுவனின் பெற்றோர் நீதிமன்றத்தை நாடினர். அதேவேளை குறித்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்த வைத்தியர் நாட்டை விட்டு வெளியேறதாக தகவல்கள் வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் மேற்படி வழக்கு விசாரணையின் தீர்ப்பு அறிவிக்கப்படும் என்று தெரிந்திருந்த போது நேற்றைய தினம் அந்த தீர்ப்பு நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்படாத நிலையில் மீண்டும் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கான மூன்று நாள் விஜயத்தின் இரண்டாவது நாள் நேற்று செவ்வாய்க்கிழமை பதினோராம் திகதியாகும். நேற்றைய தினம் ஜனாதிபதி எதிர்கால அரசாங்கத்தின் வடிவம் என்ற துணிப்பொருளில் Dubai இல் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரச மாநாட்டின் முழுமையான அமர்வில் கலந்து கொள்வதோடு மாநாட்டின் போது முக்கியமான சில இருதரப்பு சந்திப்புகளிலும் கலந்து கொள்ள உள்ளார். அதன்படி டவ் ஜோன்ஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியுடனும் பின்னர் கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவுடனும் இருதரப்பு சந்திப்புகள் நடைபெறவுள்ளன. அதேபோல் பிரித்தானிய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருடனும் சந்திப்பொன்றில் கலந்து கொள்ளவிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீபுடன் இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்த கலந்துரையாடலிலும் கலந்து கொள்வார். பின்னர் ஓரக்கல் நிறுவனத்தின் பிரதான நிறைவேற்று அதிகாரியுடனும் ஜனாதிபதி கலந்துரையாடவிருக்கின்றார்.
பிற்பகல் குவைத் பிரதமர் H H Sheikh Ahmad Abdullah Al Ahmad Al சபாவை சந்திக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குவைத் பிரதமருடனும் இருதரப்பு சந்திப்புகளில் கலந்து கொள்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு புல்மன் நகர மையத்தில் நடைபெறும் சமூக வேலைத்திட்டம் ஒன்றில் பங்கேற்க உள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளார். ஹஜ் பயணம் மேற்கொள்வோருடன் இனி குழந்தைகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று Saudi Arabia அரசு அறிவித்துள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் நெரிசலில் சிக்குவதை தவிர்க்கும் வகையில் இந்நடைமுறை மேற்கொள்ளப்படவுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹஜ் புனித பயணத்துக்கான தங்கள் நாட்டுக்கு வரும் மக்களுக்கான புதிய விதிமுறைகளை Saudi Arabia அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு நாட்டுக்கும் என குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான யாத்ரீகளுக்கு ஆண்டுதோறும் ஹஜ் பயணத்திற்கான அனுமதி அளிக்கப்பட்டு வருகின்றது. குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்யவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஹுணுப்பிட்டிய அங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரகரா காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரகர இன்று பதினோராம் தேதி மற்றும் நாளை பன்னிரெண்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வீதி உலா வரவுள்ளது. பெரகர விகாரையில் ஆரம்பமாகி ஜினரத்தன மாவத்தை வழியாக சென்று ஹுணுப்பிட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்பிரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்பிரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரியார் அவென்யூ சந்திப்பில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரியார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு பேப்ரூக் பிளேக் பேப்ரூக் சுற்றுவட்டம் ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரையை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருள்களுடன் கல்போருபாய பிரதேசத்தில் வைத்து திங்கட்கிழமை பத்தாம் தேதி கைது செய்யப்பட்டதாக கிராந்துருகோட்டை போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் மகியங்கனை பதியதலாவ பகுதியில் வசிக்கும் ரிதிமாலியத்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வாகரை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போது ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராந்துருகோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.